அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு என்னோட வீடியோல வந்து முக்கியமான பதிவு வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, பெண்களின் நிலை ஆண்களின் நிலை ரெண்டுமே தான் இன்னைக்கு அதை பத்தி நான் பேச போறேன். பெண்களின் நிலை ஆண்களின் நிலை இன்னைக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ரொம்ப ஒரு மோசமான சூழ்நிலை தான் இருக்கு எல்லாத்துக்குமே. அது ஏன் அப்படி நான் சொல்றேன்னா, இப்ப எல்லா வீட்லயும் என்ன நடக்குது அப்படின்னா, இப்ப ஒரு பெண்கள் நிலையா இருக்கும். பெண்கள்னா எல்லாத்தையும் தான் நான் சொல்றேன். வீட்டு பெண்கள், காலேஜ் போற பெண்கள், ஒரு கல்யாணமான பெண்கள், எல்லாமே காமனா தான் நான் பெண்களை நான் எடுத்து சொல்றேன். இப்ப எல்லாத்துக்கும் என்ன பிரச்சனை நடக்குன்னா, இப்ப வீட்டுல வந்து பெண்கள் வந்து எல்லா நேரமும் எல்லா மாதிரி ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு இருக்கப்ப அவங்க ஃபேஸ் வந்து வேற மாதிரி இருக்கும். அதை பார்த்துட்டு வீட்டுல இருக்க அம்மா அப்பா வந்து அந்த பெண்ணுக்கு வந்து என்ன நிலைமை, ஒரு ஆணுக்கு அதே மாதிரி சூழ்நிலை தான். ஒரு ஆணுக்கு என்ன பிரச்சனை, ஏப்பா அப்படி இருக்கு, அந்த மாதிரி யாருமே இப்ப கேட்கறதே கிடையாது. ஒரு ஒய்ஃப் வந்து ஏதாவது ஒரு சூழ்நிலை இருந்தா அவங்க மூஞ்சியே காட்டி கொடுத்துரும், அவங்க ஃபேஸே காட்டி கொடுத்துரும், இந்த மாதிரி வந்துட்டு ஏதோ பிரச்சனையில இருக்காங்க அப்படின்னு. அப்படின்னு இருக்கப்போ ஒரு கணவர் என்ன மாதிரி பிரச்சனை நீங்க இருக்கிறீங்க அப்படின்னு கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி அம்மா அப்பாவும் அப்படிதான். ஒரு பெண்ணா இருக்கட்டும் ஒரு ஆணா இருக்கட்டும், அவங்க என்ன மாதிரி பிரச்சனையில இருக்கீங்கன்னு கேட்க மாட்டேங்கிறாங்க. செல்லு வாங்கி கொடுத்தா போதும், செல்ல என்ன பண்றாங்க எது பண்றாங்க எதுவுமே நம்ம கேட்கறது கிடையாது, எதுவுமே நம்ம கண்டுக்கிறது கிடையாது. பிள்ளைங்க என்ன பண்றாங்கன்னு நம்ம கவனிக்கிறதே கிடையாது. இப்ப ஒரு கல்யாணம் முடிச்ச ஒரு பொண்ணா இருக்கட்டும், அவங்க ஒய்ஃப் ஏதோ வேலைக்கு போயிட்டு வருவாங்க, ஒரு பிரச்சனையில சந்திச்சிருப்பாங்க. அதை வந்து என்ன பிரச்சனை ஏன்னு கேட்க ஆள் இருக்கு, அவங்களுக்கு ஆறுதல் சொல்ல ஒரு விதமான ஆள் இருக்க மாட்டாங்க. ஆஹ் யாருமே வந்து ஒரு ஒரு பொண்ணு என்ன மாதிரி ஏன் அவங்க அப்செட்ல இருக்காங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து அவங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்போம், கேட்டு அந்த பிரச்சனையை தீர்ப்போ தீர்த்து வைப்போம்னு யாரும் நினைக்க மாட்டேங்கிறீங்க. ஒரு அம்மா அப்பாவும் அதே தப்பு தான் செய்றீங்க. கல்யாணம் பண்ண ஒரு பொண்ணு ஒரு ஹஸ்பண்டும் அதே தப்பு தான் பண்றாங்க. யாருமே பெண்ணோட நிலைமையை புரிஞ்சு யாருமே நடந்துக்க மாட்டேங்கிறீங்க. அதனாலதான் வந்துட்டு பெண்கள் வந்து தப்பான முடிவு, ஒரு ஆண்கள் அந்த ஸ்டேஜ்ல ஒரு பதினெட்டுல இருந்து இருபத்தஞ்சு வயசுக்குள்ள பெண்கள் தப்பான முடிவும் ஆண்கள் தப்பான முடிவு எடுக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க ஆறுதல் தேடுறப்ப ஆறுதலுக்கான பர்சன் யாருமே இருக்கிறது இல்ல. ஒரு அம்மா அப்பாட்ட போய் சொன்னா அவங்க எது நம்மள எது நினைப்பாங்களா, ஒரு ஹஸ்பண்ட்ட போய் சொன்னா நம்மள எது நினைப்பாங்களா அப்படின்றப்ப முக்காவாசி இந்த இடத்துல ஒரு பெண்களுக்கு யாரை குறிக்கிறாங்க அப்படின்னா அம்மா அப்பா, ஹஸ்பண்ட், இவங்கதான் குறிப்பாங்க. இவங்ககிட்ட தான் போய் சொல்லணும்னு நினைப்பாங்க. ரெண்டாவது வந்து அண்ணையா இருந்தா அண்ணன்ட்ட சொல்லணும்னு நினைப்பாங்க. அண்ணனும் சரியா இல்ல, அண்ணன்ட்ட சொன்னா ஏதாவது திட்டுவானா அடிப்பானா, நம்ம வீட்டுக்கார்ட்ட சொன்னா ஏதாவது திட்டுவாரா அப்படின்ற பயத்திலே பெண்கள் வந்து பாதி பிரச்சனையை வெளியே சொல்றதே இல்ல, அவங்களே மனசுக்குள்ள வச்சுட்டு இருக்கிறாங்க. அது மாதிரி இவங்களும் அந்த சூழ்நிலையை புரிஞ்சுட்டு ஒரு தாய்க்கு தாயா, ஒரு அப்ப ஒரு அப்பா மாதிரி ஒரு ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஒய்ஃப்ட்ட போய் என்ன பிரச்சனைன்னு கேட்டு அந்த பிரச்சனையை சரி பண்ணி வைப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு ஹஸ்பண்டும் வந்து ஒரு ஒய்ஃப்ட்ட வந்து மனசை விட்டு பேசுறது இல்ல. இந்த மாதிரி சூழ்நிலை இருக்கனாலதான் நிறைய பெண்கள் வந்து தப்பான ஒரு வழியை தேடி போயிடுறாங்க. தப்பான வழியை தேடி போறாங்கன்னா மன சோர்வுல ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிறாங்க. அதை தான் வந்து நான் சொல்ல வர்றேன். இதுக்கு காரணம் என்னன்னா நம்ம தான் எல்லாத்துக்குமே காரணம். ஒரு பையன் வந்து மனசு அப்செட்டா இருந்தா என்னப்பா என்னப்பா உனக்கு பிரச்சனை சொல்லுப்பா, அந்த பிரச்சனை நம்ம சரி பண்ணுவோம்னு அவங்களுக்கு ஆறுதலா ரெண்டு வார்த்தை சொல்லணும். பெண்ணா இருந்தாலும் பெண்ணிட்ட போய் மனசு விட்டு ஒரு அம்மா பேசணும். ஒரு கல்யாணம் முடிச்ச ஒரு பொண்ணா இருந்தாலும் கணவர் வந்து கேட்கணும், உனக்கு ஏதாவது பிரச்சனையா சொல்லுப்பா நான் சரி பண்ணி வைக்கிறேன் அப்படின்னு அஞ்சு நிமிஷம் அவங்ககிட்ட உட்காந்து பேசினீங்கன்னா எல்லா பிரச்சனையும் சரி பண்ணிடலாம். ஆனா யாருமே உட்காந்து பேசாதனால அவங்ககிட்ட யார்கிட்ட சொல்றது என்ன சொல்றதுன்னு இல்லாம தப்பான முடிவுகளை எடுத்துட்டு போயிடுறாங்க. ஆனா அந்த தப்பான முடிவை எடுத்ததுக்கு அப்புறம் எல்லாரும் சொல்ற வார்த்தை என்ன, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் கேட்டிருப்பனே, ஏன் அவங்க வந்து சொன்னாதானே, அவங்க ஒரு ஓரமா இருக்காங்க, ஒரு தனிமையை தேடுறாங்கன்னா அவங்களுக்கு ஏதோ பிரச்சனை, அதனாலதான் அவங்க தனிமையை தேடுறாங்கன்னு நம்ம அதை பார்த்து புரிஞ்சுக்கணும். இது ஒரு பக்கம் இருக்கு. இன்னொரு பக்கம் என்னன்னா, இன்னொரு பக்கம் இருக்க பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸ் எப்படி இருக்காங்க அப்படின்னா, பேரண்ட்ஸ் மீன்ஸ் ஹஸ்பண்ட் ரெண்டு பேர்த்தையுமே தான் நான் சொல்லுவேன். பெண்கள் வந்து ஒரு அம்மா அப்பாட்ட போய் ஒரு இப்ப ஒரு பெண் வந்து லவ் பண்ணுது அப்படின்னா போய் அம்மா அப்பாட்ட சொன்னா அவங்க வந்து அந்த பொண்ணை மிரட்டுறது, அந்த பொண்ணு சூழ்நிலையில அந்த பொண்ணு மனசுல இருந்து பேசணும். சரி நம்மகிட்ட நம்பி அந்த வார்த்தையை சொல்றாங்க, அப்ப அந்த வார்த்தைக்கு நம்ம உண்மையா இருக்கணும். அப்படி ஆயிடுச்சாமா, சரி சரி பண்ணிடுவோம், பிரச்சனை இல்லை, எதை பத்தி கவலைப்படாத, நான் உங்களுக்கு கூட இருக்கிறேன் அப்படின்ற வார்த்தையை ஒரு அம்மா அப்பா வந்து அந்த பொண்ணுக்கோ அந்த பையனுக்கும் சொல்லணும். அதே மாதிரி ஒரு கணவர் வந்து ஒரு மனைவி ஒரு பிரச்சனையை வந்து சொல்றாங்க அப்படின்னா, அப்படியா சரிப்பா நாங்க இருக்கிறோம், கவலைப்படாதீங்க, எல்லா பிரச்சனையும் சரி வரல, எதை பத்தி கவலைப்படாத, நான் உனக்கு கூட இருக்கேன், பக்கபலமா இருக்கேன்னு அந்த கணவர் அந்த பெண்ணுக்கு வந்து ஒரு து உறுதுணையா இருக்கணும். ஆனா ஒரு சில பேர் என்ன பண்றாங்க தெரியுமா, ஒரு பெண்கள் வந்து ஒரு சில பிரச்சனைகள், எத்தனையோ பிரச்சனைகளுக்கு வந்து ஒண்ணு ரெண்டுலாம் சொல்ல முடியாது. வேலை ஒரு பெண் வந்து வேலை பாக்குற இடத்துல பிரச்சனை இருக்கும், கல்யாணம் முடிச்ச பெண்களுக்கு ஒரு சில இடத்துல பிரச்சனை இருக்கும், படிக்கிற பெண்களுக்கு ஒரு சில இடத்துல பிரச்சனை இருக்கும், படிக்கிற இடத்துல காலேஜ்ல பிரச்சனை இருக்கும், அப்ப ஸ்கூல் படிக்கிற பிள்ளைங்களுக்கு ஸ்கூல்ல பிரச்சனை இருக்கும். அதை வந்து நம்மகிட்ட சொல்றப்ப அவங்க இடத்துல இருந்து அவங்க மனநிலையில இருந்து நம்ம அவங்கள பார்க்கணும். அப்படி யாருமே இல்ல, ஆமா நீ ஏதாவது தப்பு செஞ்சிருப்ப அதனாலதான் அந்த பிரச்சனை வந்திருக்கும் அப்படின்னு டக்குன்னு அவங்கள மனசுல இருந்த மாதிரி தூக்கி எறிஞ்சு அடிச்சு பேசுறது. அம்மா அப்பா ஒரு சில பேரு அதே மாதிரிதான், நீ ஏதாவது தப்பு பண்ணிருப்ப, அவங்க தப்பே பண்றாங்க பண்ணல, ஆனா நம்மகிட்ட மனசு திறந்து பேசணும்னு நினைச்சு வர்றவங்கள கொஞ்சம் ஆதரிங்க. அவங்க மேல என்ன தப்பு இருக்கு, அவங்களுக்கு என்ன பிரச்சனை, அதை ஒரு அஞ்சு நிமிஷம் காதுல வாங்கி திருப்பி அவங்க அப்படியே மூஞ்சில அடிச்சா அப்படி நீ ஏதாவது பண்ணிருப்ப அதனால அவங்க இது பண்ணிருப்பாங்க அப்படி இப்படின்னு ரொம்ப ஒரு மாதிரி கொச்சையா பேசிடுறாங்க. அது அவங்களுக்கு இதை விட மன வருத்தத்தை உண்டு பண்ணிடுது. இதுக்கு போய் அவங்ககிட்ட சொல்றதுக்கு நம்ம சொல்லாமே இருந்துக்கலாம் அப்படின்னு சில பேர் வந்து தப்பான முடிவுகள் எடுக்கிறாங்க. என்னோட இடத்துல இருந்து நான் என்ன சொல்லுவேன்னா, இப்ப எனக்கும் பிரச்சனை இருக்கான்னு கேட்டா எனக்கும் நிறைய விதத்துல பிரச்சனை இருக்கும். அப்ப அதனாலதான் இந்த பிரச்சனையை பத்தி நான் பேசுறேன். ஒரு கணவனா இருக்கட்டும், ஒரு அம்மா அப்பாவா அம்மா அப்பாவா இருக்கட்டும், எல்லாருமே வந்துட்டு ஒரு கணவன் வந்து ஒரு மனைவிக்கு என்ன மாதிரி பிரச்சனை இருக்கு, உண்மையிலே அந்த மனைவி வந்து நம்ம வீட்டுக்கார்ட்ட வந்து பயம் இல்லாம ஒரு விஷயத்த வந்து சொல்றாங்க அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் அவங்க பக்கம் என்ன நியாயம் இருக்கு, என்ன நம்மகிட்ட சொல்ல வர்றாங்கன்னு காது கொடுத்து ஒரு நிமிஷம் கேளுங்க. அது அதுக்கப்புறம் அம்மா அப்பா வந்து ஒரு பையனும் ஒரு பொண்ணு லவ் ஃபெயிலியரா இருந்தா சரி விடுப்பா நாங்க இருக்கோம், வேற பொண்ணை பாப்போம், வேற பையனை பாப்போம்னு அந்த பையனுக்கு ஆறுதல் வார்த்தை சொல்லுங்க. அதை விட்டுட்டு அங்க அவங்க வந்து நீ எப்படி லவ் பண்ண போச்சு, நீ எப்படி அது பண்ண போச்சு, நீ அதே ஸ்கூல்ல ஏதாவது பிரச்சனை, நீ எப்படி அந்த பையனை சண்டை வச்சு அப்படியே அகைன்ஸ்டா பேசுறப்ப அவங்க ஆறுதல் தேடி எங்க போவாங்க? ஏன் இன்னைக்கு இந்த பதிவை நான் பேசுறேன் அப்படின்னா, இன்னைக்கு நான் லைவ் பேசுறேன்றப்ப எத்தனையோ பசங்க எத்தனையோ பொண்ணுங்க லைவ்ல வந்து என்கிட்ட சொல்றாங்க, அக்கா அந்த மாதிரி எனக்கு லவ் ஃபெயிலியர் ஆயிருச்சு, மனசு ரொம்ப ஒடிஞ்சு போயிருந்தேன், உங்க லைவ்ல வந்து நீங்க ஆறுதல் வார்த்தை வந்து சொல்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு. நான் யாரோ ஒரு ஆள் ஏன்ட்டு அவங்க அந்த ஆறுதல் வார்த்தையை தேடுறாங்க. அவங்க ஒரு அவங்க கூட பிறந்த ஒரு அண்ணன் தம்பி அம்மா அப்பா ஒரு கணவர் எல்லாருமே நல்லவரா இருந்தா யாரோ ஒருத்தரை தேடி அவங்க ஏன் ஆறுதல் வார்த்தைக்கு போக போறாங்க?
இப்ப நான் எத்தனையோ பேருக்கு லைவ்ல வர்ற பசங்களுக்கு பொண்ணுங்களுக்கு நான் டெய்லி அட்வைஸ் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சா கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்கு, மனசை தேத்திக்கிங்க தம்பி, நல்ல எதிர்காலம் இருக்கு, அம்மா அப்பா பேச்ச கேட்டு வாழ்க்கையில முன்னுக்குவாங்க. அந்த மாதிரி எவ்வளவு பேத்துக்கு அட்வைஸ் பண்றேன். இன்னைக்கு நான் சொல்ற வார்த்தையை அந்த அம்மா அப்பா ஒரு பேரண்ட்ஸ் வந்து ஒரு குழந்தைங்களுக்கு சொன்னா அவங்க கொஞ்சம் புரிஞ்சுக்குவாங்க. சரி, நம்ம அம்மா அப்பா நமக்கு ஆறுதலா இருக்காங்க, என்ன வேணும்னாலும் அவங்ககிட்ட நம்ம சொன்னா அவங்க நமக்கு தீர்வு வாங்கி கொடுப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கைய நம்ம பேரண்ட்ஸ் வந்து நம்ம பெண்கள் ஆண்கள் மனசுல வந்து விதைக்கணும். யாரோ ஒரு ஆள் யாருன்னே தெரியாத என்னட்ட வந்து அவங்க விஷயத்த என்ன சொல்றாங்க அப்படின்றப்ப நீங்க உட்கார்ந்து ஒரு அஞ்சு நிமிஷம் உங்க அம்மா அவங்க பசங்கிட்ட பேசினா அவங்க உங்ககிட்ட ஷேர் பண்ணுவாங்க. அந்த பிரச்சனையை நீங்களே முடிச்சுக்கலாம், வேற வெளியில போகணும்னு அவசியம் இல்லைல்ல. அதனாலதான் நான் சொல்றேன், வந்து சொல்றவங்களை இப்போ ஒரு பிரச்சனைன்னு வந்து உங்ககிட்ட சொல்றாங்கன்னா அந்த விஷயத்தையும் நீங்க மதிச்சு மதிப்பு கொடுங்க. அம்மா அப்பாவும் மதிப்பு கொடுங்க. ஒரு க- கல்யாணம் முடிச்ச பொண்ணு வந்து சொல்லுச்சுன்னா கணவருக்கும் கணவரும் அந்த பெண்களுக்கான மதிப்பு கொடுங்க. ஆஹ் அதை வந்து அலக்களிக்காதீங்க. அவங்க ஏன் நம்மகிட்ட வந்து சொல்றாங்கன்னா கண்டிப்பா உங்ககிட்ட ஒரு ஆறுதல் கிடைக்கும், உங்ககிட்ட ஒரு விட கிடைக்கும் அப்படின்னா அந்த பிரச்சனை அவங்ககிட்ட வந்து தேடி வந்து சொல்லுவாங்க. அதனால அவங்க எல்லாத்துக்குமே உணர்வுகள்னு ஒண்ணு இருக்கு. எந்த அளவுக்கு உணர்வுகளுக்கு நீங்க மதிப்பு கொடுக்குறீங்க அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா இருப்பீங்க, உங்க குழந்தைங்க எல்லாருமே நல்லா இருப்பாங்க. ஏன் இன்னைக்கு நான் இந்த பதிவை சொல்றேன்னா, எல்லா பேருமே மனதளவுல ரொம்ப விஷயத்துல நொந்து போயிருக்காங்க. எல்லாருமே ஆறுதல் தேடிக்கிட்டு இருக்காங்க. இவங்க அட்வைஸ் பண்ணா நம்ம மனசை தேத்திடலாமா, இவங்க அட்வைஸ் பண்ணா மனசை தேத்திடலாமா அப்படின்னு ஆறுதலை தேடிட்டு இருக்காங்க. அந்த ஆறுதலை கண்டிப்பா ஒரு கல்யாணம் முடிச்ச பெண்ணுக்கு ஆணும் கணவரும் ஒரு பேரண்ட்ஸ் வந்து அம்மா அப்பா மட்டும்தான் நம்ம குழந்தைகளுக்கான ஆறுதலை கொடுக்க முடியும். கண்டிப்பா எல்லாரும் கொடுப்பீங்க அப்படின்னு நம்புறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எல்லாரும் என்னோட சேனலை ரொம்ப சப்போர்ட் பண்ணி இன்னும் மென்மேலும் என்னோட சேனல் வளர்றதுக்கு உறுதுணையா இருங்க. ஓகே மக்களே, ரொம்ப நன்றி. இது வரைக்கும் என்னோட பதிவை பொறுமையா பார்த்த அனைத்து உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி.